வணக்கம். கலாம் ஆண்டு 5 மாதம் 10 நாள் 29 திங்கள்கிழமை ஆகஸ்ட் 11 2025. இன்றைய நம்பிக்கைசெய்திகள்.
காஞ்சிபுரத்தில் நர்சிங் கல்லூரி மாணவர்களுடன் நல்லூர் வட்டம் மாநில வழிகாட்டி அன்பு கலந்துரையாடல். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள ஐயங்கார்குளம் பகுதியைச் சேர்ந்த ஜெயம் அலைடு ஹெல்த் சென்டர் என்கிற நர்சிங் கல்லூரியில் ஆகஸ்ட் 11 2025 திங்கட்கிழமை காலை 11 மணி முதல் 1 மணி வரை 43 மாணவர்களுடன் நல்லூர் வட்டம் மாநில வழிகாட்டி அன்பு கலந்துரையாடல் நடத்தினார். சாதனை மாணவர்கள் துறை பொறுப்பாளர் பிரணீத் ஆகாஷ் உடன் கலந்து கொண்டார். இதில் குறிப்பாக மாணவர்களிடம் நாட்டுப்பற்று, நற்பண்புகள், நேர மேலாண்மை, உணவு பழக்கங்கள் மற்றும் பல தினசரி செயல்களை சார்ந்து கேள்வி பதில் மூலம் கலந்துரையாடினார். மாணவர்கள் உற்சாகத்துடன் பதிலளித்தனர். குறிப்பாக சேமிப்பின் அவசியத்தை உணர்ந்ததாக இறுதி பின்னோட்டத்தில் தெரிவித்தனர். இந்த கல்லூரியில் பேசுவதற்கான வாய்ப்பினை காஞ்சிபுரம் மாவட்ட விழிப்புணர்வு கள பொறுப்பாளர் திருமதி உஷா அவர்கள் ஏற்படுத்தினார் என்பது கூடுதல் சிறப்பு என சாதனை மாணவர்கள் துறை பொறுப்பாளர் பிரணீத் ஆகாஷ் தெரிவித்தார். ஆகஸ்ட் 15 சுதந்திர தினம் அன்று நாடு முழுவதும் முகப்புரை. வருகின்ற ஆகஸ்ட் 15 சுதந்திர தினத்தில் நல்லூர் வட்டம் பொறுப்பாளர்கள் தமிழ்நாடு முழுவதும் இந்திய அரசமைப்பு சட்டத்தின் முகப்புரையை கொண்டு சேர்த்து கொண்டாட உள்ளனர். நல்லூர் வட்டத்தின் 3 மாநில வழிகாட்டிகளில் ஒருவரான பேராசிரியர் பழனித்துரை ஐயா அவர்கள் குடியிருப்போர் நகரில் முன்னாள் நீதிபதியால் சரிபார்க்கப்பட்ட முகப்புரையை விருதாக வழங்கி கொண்டாட உள்ளார். ஆகஸ்ட் 11 ஈரோடு மாவட்ட பொறுப்பாளர் திரு கார்த்திக் அவர்கள் அமேஸ் அகாடமி நிறுவனரிடம் முகப்புரை அளித்துள்ளார். தொடர்ச்சியாக இந்திய அரசமைப்பு சட்டத்தின் முகப்புரையை மக்களுக்கு கொண்டு சேர்க்கும் பணியில் சமூக பொறுப்புள்ள அனைவரும் இணைவோம் என நல்லூர் வட்டத்தின் மாநில பொறுப்பாளர் திரு முத்துகிருஷ்ணன் தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சேலத்திலிருந்து சி. ஹரிஷ்வேதா.
சேலம் மாவட்டத்தில் முதல் நேரடி சந்திப்பு 20 நபர்கள் எண்ணிக்கையில். ஆகஸ்ட் 10 2025 ஞாயிற்றுக்கிழமை சேலம் மாவட்டத்தில் நேரடி சந்திப்பு நடைபெற்றது. சந்திப்பில் நல்லோர் வட்டம் மாநில பொறுப்பாளர் திரு முத்துகிருஷ்ணன்.
ஸோ இந்த அறிவின் அறிவினோட ஒட்டுமொத்த நோக்கமே என்னன்னு சொன்னால், பொதுவாக மக்களை ஒருங்கிணைக்கிறதுல நிறைய சவால் இருக்குது. ஒரு 10 பேரை போய் பேசுறது இதெல்லாம் பண்ணும்பொழுது இந்த பேட்டர்ன் இருக்கு. கடந்த 25 வருஷமாக நல்லோர் வட்டம் இன்னும் விஸ்தாரமான முறையில் முன்கூட்டியே தகவல் சொல்லி, 2 வாரம் முன்னாடி தகவல் சொல்லி, தலைமை வழிகாட்டி பரிசு ஃபிக்ஸ் பண்ணி ஒரு ப்ரோக்ராமாக நடக்கிற ஒரு நிகழ்ச்சி. அப்போ மக்களை என்கேஜ் பண்ணணும், இன்வால்வ் பண்ணணும். இப்போ அவர் வந்து போதை ஒழிப்புக்காக வேலை செஞ்சுருக்காரு, இவர் சிலம்பத்துக்காக செய்கிறாரு, அவர் பசுமைக்கு செய்கிறாரு. ஆளாளுக்கு பேசணும், அவங்கவுங்க ஸ்டோரி நிறைய பேசுவாங்க.
அப்போ பேசிட்டு போயிடுவாங்க. ஆனால் நாம் எல்லாம் ஒரே கனெக்டட் பண்ணணும்னு சொன்னால் ஒரு புள்ளியில் குவிக்கிறதுக்கு இந்த மெத்தடாலஜி பயன்படுது. இது ஒன்று. அந்த பகுதியில் நல்லது செய்கிற ஒருத்தரை அறிமுகப்படுத்துறதுக்கு வழிகாட்டி பரிசுங்கிற ஒரு மெத்தடு பயன்படுது. இன்னைக்கு இவர் வந்திருக்கலாம், நாளைக்கு சிவகொழுந்து வருவார், நாளைக்கு பிரபு வருவார், இல்லை ரம்யா மேடம் வருவாங்க, யார் வேணா வரலாம். அப்போ இந்த பகுதியில் யார் நல்லது செய்கிறாங்களோ அவங்கள சமுதாயத்துக்கு அறிமுகம் செய்துக்கு வைக்க ஒரு வாய்ப்பு. அப்புறம் இந்த சமுதாயத்தில் செல்வாக்கும் சொல்வாக்கும் உடைய நபர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள தலைமைக்கு கூப்பிட்டா அவங்க இப்படி ஒரு உண்மைத்தன்மையோடு நடக்கக்கூடிய நபர்கள் இருக்காங்கிறது புரிய வரும். அப்புறம் அவங்களும் பங்களிக்க ஆரம்பிப்பாங்க, நான் என்ன செய்ய முடியும். அப்போ அப்படி ஒரு ஆடிட்டராகவும் வழக்கறிஞராக இருக்கக்கூடிய ஒரு நபரை இங்கே வந்து தான் இது ஒரு பயிற்சிக்காக இங்கே பண்ணோம். ஆனால் இதை நிகழ்ச்சியாக செஞ்சால் என்னென்னலாம் நன்மைகள்ன்றது நான் பட்டியலிட்டு இருக்கேன்.
இளைஞர்கள் கள பொறுப்பாளர் செல்வி கீர்த்திகா, கலாம் ஜோதி பொறுப்பாளர் மாதவன் ஆகியோர் கலந்து கொண்டனர். யோகா மற்றும் மனநலத்துறை பொறுப்பாளர் சுமதி பாக்கியலட்சுமி அவர்கள் இல்லத்தில் நடைபெற்ற இச்சந்திப்பில் சிந்தனை பேச்சு பயிலரங்கம் அறிவின் அருவி நடைபெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. இச்சந்திப்பில் மொத்தம் 20 நபர்கள் கலந்து கொண்டனர் என யோகா மற்றும் மனநலத்துறை பொறுப்பாளர் திருமதி பாக்கியலட்சுமி தெரிவித்தார். ஈரோடு மாணிக்க மாணவர்களின் ஞாயிற்றுக்கிழமை நிகழ்வுகள். ஞாயிற்றுக்கிழமை காலை 11 மணியளவில் ஈரோடு மாணிக்க மாணவர்கள் நேரடி சந்திப்பு தொடங்கியது. அதன்பின் உலக சமாதானத்திற்காக 11:11 ஒரு நிமிட அமைதியை கடைபிடித்தனர். நாடகத்திற்காக மாணவர்கள் 3 குழுவாக பிரிந்து மருத்துவம், பள்ளி, வங்கி என தலைப்புகளில் ரோல் பிளே செய்து சமூகத்தின் நிலையை கண்முன் நிறுத்தினர். மாணவர்களின் கண்ணோட்டத்தில் இன்றைய சமுதாயம் என்ற தலைப்பில் அறிவின் அருவி நடைபெற்றது. இதில் 8 பேச்சாளர்கள் பேசினர். மாணவர்கள் தங்களது தெருவினை வரைபடமாக வரைந்தனர். ஸ்டார்ட், ஸ்டாப், கண்டினியூ என்பதில் வாழ்க்கையில் எதை நாம் ஆரம்பிக்கலாம், எதை நிறுத்தலாம், எதை தொடரலாம் என்பதை பற்றி கலந்துரையாடினர். அடுத்ததாக மாணவர்கள் அரசியலமைப்பு சாசனத்தின் முகப்புரை அதனை மாணிக்க மாணவி தீபிகா கூற மாணவர்கள் அதனை பின்தொடர்ந்தனர். இறுதியாக மாணவர்கள் தங்களது பின்னூட்டத்தை தெரிவித்தனர். மாணவர்களுக்காக தயார் செய்யப்பட்ட மதிய உணவை மாணவர்கள் உண்டனர். அதன் பின் மாணவர்கள் சிக்கண்ண நாயக்கர் கல்லூரியில் நடைபெற்ற ஈரோடு மாபெரும் புத்தக கண்காட்சியினை பார்வையிட்டனர் என இளம் விஞ்ஞானிகள் துறை பொறுப்பாளர் செல்வன் கேசவப்பிரியன் தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
Google map ஒரு பக்கம் இருக்கட்டும், நாங்களே வரைகிறோம் எங்களது ஏரியா வரைபடத்தை என்று வரைந்த சிறார்கள். உதவும் கைகள் சார்பாக சிறார்களுக்கு வரைபடம் வரைவதற்கு பயிற்சி வழங்கப்பட்டது. Google map வந்ததிலிருந்து அதையே நாம் பின்பற்றி வருகிறோம். இயற்கையாக ஒரு சிறுவருக்கு அவர்களது மூளையில் எப்படி தன்னை சுற்றியுள்ள பகுதிகளில் பதிவாகி உள்ளது என்பதை அவர்களுக்கு உணர்த்தும் விதமாக இப்பயிற்சி கொடுக்கப்பட்டது. ஒவ்வொரு குழந்தையும் ஆழமாக யோசித்து நேரம் எடுத்து மிகவும் உன்னிப்பாக வரைந்தார்கள்.
எங்கு என்னென்ன மரங்கள் உள்ளது, எங்கு கோவில்கள் உள்ளது, எங்கு பள்ளிகள் உள்ளது என்று குறிப்போடு வரைந்தார்கள். இத்தகைய பயிற்சிகளின் மூலம் இயற்கையாக குழந்தைகளுக்கு தமது ஏரியா பற்றிய புரிதல் வரும் என திணை நிலவாசிகள் பகு தெரிவித்தார்.
இத்துடன் இன்றைய நம்பிக்கைசெய்திகள் நிறைவடைந்தன.